வணக்கம் நண்பர்களே, அனைவரும் வணக்கம். எங்கள் நியூ ட்ரெண்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் கொலுசு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிசைன்ஸ் ஃபுல்லாகவே டிசைன் ஃபுல்லாகவே அழகாக செடியில் ஒரு பூ இருக்க மாதிரி, ஒரு மொக்கு பூ இருக்க மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். டிசைன் ஃபுல்லாக செக்குடு டிசைனு. இதோட ரேட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். இல்லை நான் நேரில் வந்து தான் வாங்கினா இப்போ விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுத்துகிட்டு போங்க. இதே மாதிரி இன்னொரு கொலுசு பாருங்கள். இதுவும் ஐம்பொன்று தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹார்ட் மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா டிசைன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சாரி மக்களே, சின்ன டிஸ்டர்பன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் வச்ச மாதிரி அந்த மாதிரி டிசைனில் நம்ம பார்க்க போகிறோம்.
குட்டி குட்டி பால்ஸ் பால்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள், உங்களுக்கு ஆர்டர் ஓகே ஆகிடும். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐம்பொன் கொலுசு. ஹாய், வெயிட் பண்ணுங்கள் மேடம். ஃபுல்லாகவே குட்டி குட்டி இலை மாதிரி இருக்குது பாருங்கள். இருக்குது மேடம், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். இதோட ரேட்டும் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு தான். உங்களுக்கு வேணால் வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் தான் வந்து வாங்கினா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. சார் நான் வெயிட் பண்ணுங்கள் மேடம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இது குட்டி குட்டி ஹார்ட் போட்டு தான் வரும். இதோட ரேட்டும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான். ஓகே மேடம், பண்ணுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எல்லா சைஸ்லுமே இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறது two point six, two point two point six, two point four, two point eight.